அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து malar maruthuvam மொத்தம் பன்னெண்டு புக்கு வந்து நேற்று கொரியர் வந்தது. இன்னிலேருந்து பே பண்ணுறவங்களுக்கு டெஸ்பேச் பண்ணணும். சரி, உங்களுக்கும் காமிக்கலாம், அதே நேரத்தில் நானும் பார்ப்பேன் இது எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நாங்களும் இன்னும் பார்க்கல, இப்போ தான் வருது வந்திருக்கு. சரி, உங்கள் எதிர்க்கே ஒரு அன்பாக்சிங் மாதிரி பண்ணி காமிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. பட் நாங்கள் பார்த்தோமே தவிர புக்கு இப்படி தான் இருக்கோன்ற அந்த இது நாங்கள் பார்க்கல. பார்ப்போம், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பா, பபுள் கவர் செம்மையாக இருக்குது. நான் போன வீடியோவில் கூட உங்களுக்கு பபுள் கவர் பற்றி சொல்லியிருக்கேன். மீட்டர் நாற்பது ரூபா தான் அது பபுள் கவரு. அதை வாங்கி நீங்கள் வந்து அந்த முனையில் இந்த இப்படி விரலில் வந்து இப்படி இப்படி அழுத்தும் டொப் டொப்புன்னு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு மீட்டரே ஐம்பது ரூபா தான். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்குபஞ்சர் சிஸ்டம் பிரகாரம் விரலில் இருக்க எண்டில் இருக்க அந்த புள்ளிகள் வந்து ஆக்டிவேட் பண்ணப்படும். அதனால் பயங்கர பெனிஃபிட் இருக்குது. சாதாரணமாக தெரியும், ஆனால் பயங்கர பெனிஃபிட்டான ஒரு விஷயம் அது. அக்குபஞ்சர் தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பாருங்கள். ப்ரௌன் ஷீட்டெல்லாம் வச்சுருக்காங்க. பட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறதோ அதோ பார்த்தாச்சு. Right, very good. ம் அப்பா ம் பெரிய இதில் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஒரு ப்ரௌன் ஷீட்லேயே ஒரு பேக்கிங் இருக்குது. ரைட், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், எல்லாம் ஒட்டிக்கிச்சு, இடம் அடைச்சிக்கும் எல்லாமே. அதுதான் பபுள் கவர் தூரை போடவும். இது ப்ரௌன் பேப்பரில் வந்துருக்கு. பிச்சிருவோம், எப்படி பிச்சாலும் யூஸ் ஆக போகிறது கிடையாது. ஓகே, ப்ரௌன் ஷீட் ஓ பயங்கரமான பேக்கிங்காக இருக்குது. உள்ளே வேறு ஒட்டியிருக்காங்க. ரைட்டு, இந்த பக்கம் ரைட்டு. ம் ஆ லிமிட்டட் எடிஷன் தான், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. வா, செம கெத்தாக இருக்குது. ம் ஏ மணி, எனக்கு ரெண்டு பாக்கெட்டு இது எடுத்து வச்சு ரெண்டு செட்டு புக்கு, புரியுதா? எல்லாமே கொடுத்துட போகிறேன். ஏன்னா எனக்கும் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, எனக்கு வேணும். செம்மையாக இருக்குது. இது மெயின் புக்கு. இது வந்து ஆமாம் கலரில் இருக்கும் இந்த புக்கு. இல்லைங்க, இப்படி வச்சு காமிக்கிறேன், ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து கலரில் ஒரு செம்மையாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து இது seven helper twelve healer second nineteen அவர் கண்டுபிடிச்சது. அதுக்கப்புறம் கலர் கலர் வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கீழே என்ன கீழே இதுவா? இது செம்மையாக இருக்குது. பின்னாடி மொத்தம் முப்பத்தெட்டு ஃப்ளார்ஸ் எல்லாம் போட்டு இருக்கும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒன்று மொத்தம் எத்தனை கீவேர்டு எத்தனை? ஒன்று கீவேர்டு வந்து நாலாச்சு, ரெண்டு மூணு நாலு, நாலு கீவேர்டு புக்கு வந்திருக்கு. உள்ளே இப்படி தாங்க இருக்கும் நாலு கீவேர்டு புக்கு. அட்டை மட்டும்தான் வேறு மாதிரி இருக்கும். மூணு நா ஆஹா நாலு, இது மூணு, இது ரெண்டு, இது ஒன்று. மொத்தம் ஒரு கலர் புக்கு, நாலு கீவேர்டு புக்கு, ஒரு positive negative, positive negative, ஓ பாசிட்டிவ் நெகட்டிவ் புக்கு ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ஜோதிட malar maruthuvam புத்து புத்தகம், ஜோதிடம் malar maruthuvam எண் கணிதம் பெயரியல் மூணும் இருக்குது. ஜோதிட malar maruthuvam, malar maruthuvam எண் கணிதம், malar maruthuvam பெயரியல், volume one, volume two and then volume three. இது வந்து இயற்கை வைத்தியம் சொல்லிட்டு மூணு புக்கு இருக்கும். பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, பாகம் மூணு. இது அடிஷ்னல் தான். அடிஷ்னல் மீன்ஸு இந்த புக்கு வரும்போது செட்டு வந்துடும். ஏன்னா மலர் மருத்துவம்ன்றது மனசுக்கு, இது வந்து உடலுக்கு, உடலுக்கும் மனதிற்கும் ரெண்டுத்துக்குமே புக்கு வந்து கொடுத்துட்டாங்க. டாக்டர் பேட்சை மேலே வைப்போம். அப்போ தான் இப்போ ஆஃபீஸில் வருவாங்க, பார்ப்பாங்க, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. லிமிட்டட் எடிஷன் தான் இதுவே, லேக்ஸ் கணக்கில் எங்களுக்கு செலவாயிருக்கு. அதனால் வந்து ஒரு லிமிட்டடாக போட்டிருக்கோம். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க, லேட் பண்ணாதீங்க. இவங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நைஸாக இப்படி ஒட்டி வச்சிடலாம். ஒட்டி வச்சாலும் தெரிஞ்சிடும், இருந்தாலும் டீசெண்டாக இப்படி வச்சுருவோம். எப்படி ஓட்டுறது தெரியலையே, இப்படி இப்படி வச்சுருவோம், அவ்வளோதான். இப்படி வச்சிடலாம். இது வந்து பிஎஸ்எஸ் ஃபங்க்ஷன் போகிறோம், பேக் பேப்பர் வெயிட்டாக கொடுத்தாங்க, நிற்கிது. Right, okay. இதுதாங்க மொத்தம் வந்து பன்னெண்டு புக்கு இப்படி இருக்கும். ஃபுல் செட்டு பன்னெண்டு புக்கு இருக்கும் உங்களுக்கு, புரியுதுங்களா? மூணு மாதம் பொறுத்து பதினஞ்சு புக்காக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இப்போதைக்கு பன்னெண்டு புக்கு உங்களுக்கு நான் வந்து கொடுத்துட்றேன், வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இதுக்கப்புறம் மலர் மருத்துவம்ல புக்கே கிடையாது, இதுதான் புக்கு. அந்த அளவுக்கு வந்து எழுதியாச்சு, கம்ப்ளீட் ஏ டு இசட். யூகேலேயே கிடையாது, சரிங்களா? அங்கே இருக்கிறவங்கள வச்சு தான் இதெல்லாம் எழுதியிருக்கு. சூப்பராக வந்துச்சு. எப்படியோ ஒட்டிடலாம் போனீங்களா, ஒட்டினாலும் கண்டுபிடிச்சிருவானுங்க. இப்படி வச்சிடலாம் கவுத்து, அவ்வளோதான். வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.